சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஓகே, இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க. கரூரில் நடந்த துயரம் குறித்து சமூக வலைத்தளங்களில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டாம். அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். #KarurTragedy. அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும், அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்பக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் சொல்லியிருக்காரு. Fair enough, as a CM இப்படிதான் பேசணும். ஆனா உங்க கட்சிக்காரங்களை ஏன் நீங்க கண்ட்ரோல் பண்ணவே மாட்டேன்றீங்க? கரூர்ல நடந்த அந்த ஒரு நிகழ்வை வச்சுக்கிட்டு தமிழகத்துல மட்டமான கேவலமான மோசமான அரசியல்லாம் பண்ணது யாரு? உங்களுடைய கேபினெட்ல இருக்கிறவங்களும் இருந்தவங்களும் தானே, உங்க கட்சி தொண்டர்கள் தானே. சோ தயவு செய்து அவங்க கிட்டயும் கொஞ்சம் சொல்லுங்க, அவதூறுகளை பரப்பாதீங்க, வதந்திகளை பரப்பாதீங்கன்னு கொஞ்சம் அவங்க கிட்டயும் எடுத்து சொல்லுங்க. வாயை திறந்தாலே பொய்யா பேசுறது திமுக காரங்க தான், அநாகரிகமா நடந்துக்கிறது இந்த திமுக காரங்க தான். தன் கட்சிக்கு எதிராக மாற்று சக்தியாக புதுசா ஒரு கட்சி வந்ததுன்னா அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்களை கடுமையா தாக்கி பிலோ the belt தாக்கி அசிங்க அசிங்கமா பேசுறது யாரு? திமுக காரங்க தான். அது மாதிரிலாம் நடந்துக்கக்கூடியவர்களை எப்போ அடக்க போறீங்க சொல்லுங்க முதலமைச்சர் Stalin அவர்களே, அவங்களெல்லாம் எப்போ நீங்க அடக்க போறீங்க? இப்போ இந்த கிளிப்பிங்கை மட்டும் பார்த்துட்டு வாங்களேன்.
இந்த மிரட்டிடலாம், உருட்டிடலாம், இந்த பையன் வந்து கிராமத்திலிருந்து வந்திருக்கான், சாதாரண பையன், எங்கிட்ட பெரிய பவர் இருக்கு, இந்த மாதிரி மிரட்டி பார்த்தாங்கன்னா என் பதில் அப்படித்தானே இருக்கும். இதெல்லாம் மிரட்டி பார்க்கறதுக்கெல்லாம் நாங்க வரல. நாளைக்கு காலையில துண்டு போட்டுட்டு நான் என்னுடைய விவசாய தோட்டத்துல போய் விவசாயம் செய்வேன், பொழைச்சுக்குவேன். உங்களால முடியுமா? பிடிஆர்னால முடியுமா? முதலமைச்சரால முடியுமா? நான் ஏதோ விதண்டாவாதத்துக்காக பேசல. எனக்கு அந்த துணிவு இருக்கு, தைரியம் இருக்கு. நான் காலையில கட்டுல போய் காட்டுல போய் படுத்தனால தூங்க முடியும். நீங்க ஏசி ஆஃப் பண்ணிட்டு உங்க பஜ்ரோல இருந்து, ஃபார்ச்சுனர்ல இருந்து, ரேஞ்ச் ரோவர்ல இருந்து கிராமத்துக்கு வாங்க பார்க்கலாம். உங்களால முடியாது.
தமிழகத்துல இருக்கக்கூடிய பல பேருக்கு, முக்கியமா இந்த தலைமுறையினருக்கு திமுக பற்றின வரலாறு தெரியவே தெரியாது. அவங்க கடந்த காலங்கள என்ன மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுல ஒரு சில பேர் இருக்காங்க, பாலிடிக்ஸ கொஞ்சம் டீப்பா அப்சர்வ் பண்றவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கு திமுக பற்றின வரலாறுகள் தெரியும். காமராஜர் எப்பேற்பட்ட நபர், அப்பேற்பட்ட மனுஷன் மீது ஏகப்பட்ட அவதூறுகள், புரளிகள், வதந்திகள் பரப்பி அந்த மனுஷனோட மனசை நோகடிச்சு காமராஜரை தோற்கடிச்சது இந்த திமுக தான். அதே மாதிரி நம்முடைய சமகாலத்துல பார்த்த ஒரு பெரிய அரசியல் தலைவர்னா, சினிமாலிருந்து அரசியலுக்கு வந்தவர்னா அது விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் அவர்களை இந்த திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் திமுகவுடைய சகோதர கட்சிகளும் என்ன மாதிரி எல்லாம் பண்ணாங்க, ஊடகங்கள் எப்படிலாம் அவரை தாக்கி பேசியிருக்காங்க, எப்படி அவரை ஒரு காமெடி பீஸ் மாதிரி மாத்துறாங்க அப்படின்றத நாம எல்லாருமே பார்த்தோம் தானே. அந்த சேம் மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்முடைய Annamalai அவர்களையும் முடக்க பார்த்தாங்க, Annamalai அவர்களையும் தாக்க பார்த்தாங்க, Annamalai சாப்டரை க்ளோஸ் பண்ண பார்த்தாங்க. பட் அது எதுவுமே வேலைக்காகல. திமுகவினுடைய பருப்பு Annamalai கிட்ட வேகவே இல்லை. மனுஷன் இந்த திமுகவை வச்சு செஞ்சுட்டாரு, வச்சு செஞ்சுட்டும் இருக்காரு. Annamalaiக்கு இப்போ பெரிய அளவுல பொறுப்புகள் எதுவும் இல்ல. அவர் இப்போ மாநில தலைவராகவும் இல்ல.
ஆனா அவர் பேசினாருன்னா, பிரஸ் மீட்ல அவர் பேசினாருன்னா அதுதான் அன்னைக்கு டாக் ஆஃப் the town. இந்த திமுக இருக்கிறவங்க, பாஜக இருக்கிறவங்க, அதிமுக இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல பேர் அண்ணாமலைக்கு எதிராக பல சதி வேலைகளை ஈடுபட்டாங்க. பட் அவங்களால ஒன்னும் பண்ண முடியல. அண்ணாமலைக்கு எதிராக அண்ணாமலையை முடக்க அவங்க என்ன பண்ணாலும் எதுவுமே அவங்களால செய்ய முடியல. அதனால அவங்க எல்லாருமே அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. ஆனா பாவம் திரு விஜய் அவர்கள், தவெக தலைவரா இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் திமுகவுடைய இந்த அரசியல் விளையாட்டுல சிக்கிட்டாரு. சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டாரு. தாத்தா காலத்து திமுக தெரியுமா, தாத்தா காலத்து திமுக தெரியுமா அப்படின்ற மாதிரி ஊபிஸ்கள் அடிக்கடி பேசிட்டே இருப்பாங்க. அடிக்கடி அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்பாங்க. உண்மையாலே தாத்தா காலத்துல இந்த திமுக என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிருக்காங்க தெரியுமா, எவ்வளவு அட்டூழியங்கள் செஞ்சிருக்காங்க தெரியுமா? அவங்க ஆடாத ஆட்டமே இல்ல. பொய், புரட்டு, அவதூறு, ஆபாசம், அநாகரீகம், இதனுடைய மொத்த உருவம் தான் திமுக. இதுக்காகத்தான் எம்ஜிஆர் முதல் இப்போ பல பேர் வரைக்கும் திமுகவை தீய சக்தின்னு சொல்றாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 27ஆம் தேதி கரூர்ல நடந்த தவெக பிரச்சாரத்துல அந்த ஒரு கூட்ட நெரிசல சிக்கி 10 குழந்தைகள், 17 பெண்கள் உட்பட கிட்டத்தட்ட 40 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில இருக்காங்க. இந்த துயர சம்பவத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற வகையில நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை ஆணையத்தை அமைச்சிருக்காரு. இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய், அப்புறம் காயப்பட்டவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் தரதாவும் சொல்லியிருக்காரு. அண்ட் பாஜக, அதிமுக, தவெக இவங்களும் பாத்தீங்கன்னா இத மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நடந்து முடிந்த இந்த கொடூரமான துயர சம்பவத்திற்கு எதிராக பல சந்தேகங்கள் எழுந்துட்டு இருக்கு, பல கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நாம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். கரூர் பேருந்து நிலையம், ரவுண்டானா, இத மாதிரி பெரிய இடங்களை பார்த்துதான் தவெக அவங்களுடைய பிரச்சாரத்திற்காக கேட்டிருந்தாங்க, அனுமதி கேட்டிருந்தாங்க. பட் தாவேகாவிற்கு அந்த இடங்கள்ல அனுமதி கொடுக்கல. ரொம்ப சின்னதா குறுகலா இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. ஏன் இது மாதிரி பண்ணாங்க? ஏன் குறுகலான இடத்தை பார்த்து இவங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க? கரூர் பேருந்து நிலையத்துல கிட்டத்தட்ட 60,000 பேர் அமர முடியும் அப்படின்ற மாதிரி தாவேகாவுடைய லெட்டர்ல இருக்கு. அனுமதி வாங்குறதுக்காக லெட்டர் கொடுப்பாங்க இல்லையா, அந்த லெட்டர்ல அதை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனாலும் அந்த ஒரு இடத்தை நம்முடைய தமிழக அரசு கொடுக்கவே இல்லை. அந்த இடத்துல பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. ஏன் அந்த இடத்துல அனுமதி மறுத்தாங்க? அதிமுக, தவெக, பாஜக இவங்கெல்லாம் அந்த இடங்கள்ல பிரச்சாரம் பண்றதுக்கு பர்மிஷன் கேட்டா சரியா அந்த இடத்துல மட்டும் பிரச்சாரம் பண்றதுக்கு இவங்க அனுமதி கொடுக்கவே இல்லை. ஆனா திமுகவிற்கு அங்க பிரச்சாரம் பண்றதுக்கு ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, பல முறை அனுமதி கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் தமிழக காவல்துறை பாரபட்சமா நடந்துக்கணும்? திமுகக்கு தராங்க, ஆனா அதிமுகக்கோ பாஜகவுக்கோ தாவேகாவுக்கோ ஏன் தரல?
பிரச்சாரத்தின் பொழுது அங்க ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டு இருந்தது. அந்த நேரத்துல அங்க காவல்துறை தடியடி நடத்தினாங்க. அங்க பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கும் பொழுது கூட்டத்துல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த நேரத்துல தடியடி எல்லாம் நடத்திருக்காங்க. அந்த இடம் ஆல்ரெடி ரொம்ப ரொம்ப சின்ன இடம், ரொம்ப ரொம்ப குறுகலான இடம். அப்படி இருக்கும் பொழுது இதை மாதிரி இவங்க ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா, தடியடி நடத்தி உள்ள தள்ளினாங்கன்னா அங்க பெண்கள் குழந்தைகள் அவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்களா பாதிக்கப்படுவாங்க அப்படின்றது இவங்களுக்குலாம் தெரியாதா? அங்க பெண்கள் குழந்தைகள் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் தடியடி நடத்த சொல்லி யார் உத்தரவு போட்டாங்க? கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடித்து இறந்து போனாங்க இல்லையா, அந்த ஒரு சம்பவம். வேங்கை வயல ஒரு கேவலமான நிகழ்வு நடந்தது இல்லையா, அந்த ஒரு சம்பவம். அப்புறம் லாக்அப் மரணங்கள், 25க்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள், அந்த ஒரு சம்பவம். மெரினால ஏர்போர்ஸ் சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தது. அப்பவும் கூட்ட நெரிசல்ல சில பேர் இறந்து போயிருந்தாங்க, அந்த ஒரு சம்பவம். அந்த துயர சம்பவங்களுக்கெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் நேர்ல போய் பார்க்கவே இல்லை. ஆனா இந்த நிகழ்வுக்கு நேர்ல போய் பார்த்திருக்காரு. ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பா வருமா வராதா? இந்த ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா திமுக இருக்கக்கூடியவர்கள், முக்கியமா திமுக அமைச்சரா இருக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் பண்ண விஷயங்கள், அவங்க நடந்து கொண்ட விதங்கள், இதெல்லாம் பார்க்கும்பொழுது எங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் சொல்றாங்க. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி ஒரு சில நிமிடங்கள்ல ஸ்பாட்டுக்கு வந்தாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கறாங்க. அதே மாதிரி அமைச்சர் அன்பில் மகேஷ் இருக்கார் இல்லையா, அவர் எப்படி அந்த இடத்துக்கு வந்தாரு, பத்திரிகையாளர்களை எப்படி சந்திச்சாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகளையும் கிரவுண்ட்ல இருந்து எல்லாருமே கேட்கறாங்க. திமுக இது வரைக்கும் ஏகப்பட்ட இது மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்காங்க, பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை நடத்திருக்காங்க. அது எல்லாமே ரொம்ப கட்டுக்கோப்பா ரொம்ப அழகா நேர்த்தியா நடத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு சட்ட ஒழுங்கு சீர்குலைய காரணம் என்ன? அதுவும் விஜய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடங்கள்ல முக்கியமா இந்த முறை இந்த கரூர்ல இது மாதிரி நடக்கிறதுக்கான காரணம் என்ன? திரு விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கான பர்மிஷன் வாங்கும்பொழுது ஒரு 10,000 பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பர்மிஷன் வாங்கினதா சொல்றாங்க. தமிழக காவல்துறை சார்பாகவும் அதுதான் சொல்றாங்க. இப்படி விஜய் சொன்னதுக்கு எதிராக விஜய் மீது எல்லாருமே பல குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஓகே, விஜய் வந்து இப்பதான் புதுசா பாலிடிக்ஸ்குள்ள வந்திருக்காரு, அவருக்கு தெரியாதுன்னே வச்சுக்கோங்களேன். ஆனா திமுகவுக்கு தெரியும் தானே, பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சி தானே திமுக, இவங்களுக்கு தெரியாதா எத்தனை பேர் வருவாங்க, எப்படி கூட்டம் கூடுவாங்க, என்ன மாதிரியான இடத்துல நாம பர்மிஷன் கொடுத்தா அவங்க அங்க பிரச்சாரம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றதெல்லாம் திமுகவுக்கு தெரியாதா? ஏன் அவங்க இந்த ஒரு விஷயத்த முன்கூட்டியே செய்யல? அது மட்டும் இல்லாம அந்த ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கும் பொழுதே திமுக அமைச்சர், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய பெயர் அச்சிடப்பட்ட பொருட்களை நிவாரண பொருட்கள்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எப்படி இத மாதிரி நிவாரண பொருட்கள் மீது ஸ்டிக்கர் ஒட்ட முடியும்? இதெல்லாம் பார்க்கும்போதுதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விகளையும் எல்லாருமே கேட்கறாங்க. அங்க இறந்து போனாங்க இல்லையா, அவங்களுடைய பாடிகளை ரொம்ப சீக்கிரமாவே பிரேத பரிசோதனை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடனடியாக அடக்கமும் செஞ்சிருக்காங்க. ஏன் அண்டு விஜய் பிரச்சாரம் பண்ணும்பொழுது அவர் மேல கல்லு தூக்கி போடுறாங்க, செருப்பு தூக்கி வீசிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே நடந்துட்டு இருந்தது. இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். எப்படி இது மாதிரிலாம் செய்ய முடியும்? தாவேக்கால இருக்கக்கூடியவர்கள், விஜய்க்கு ஆதரவாளர்களா இருக்கக்கூடியவர்கள், விஜய் ரசிகர்கள் இத மாதிரி எல்லாம் விஜய் மீது பண்ண மாட்டாங்களே. சோ அந்த கூட்டத்துக்குள்ள விஷக்கிருமிகள் வந்திருப்பாங்க தானே அர்த்தம். அங்க திமுக காரங்க யாராச்சும் போயிருக்காங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வரதானே செய்யும். ஆக்சுவலா இந்த கேள்விகளை எல்லாரும் கேட்டுட்டு தானே இருக்காங்க.
கரூர்ல இப்படிப்பட்ட ஒரு டிராஜடி நடந்திருக்கு. அதனுடைய முழு விசாரணை ஆரம்பிக்கவும் இல்லை, இன்னும் முடிக்கவும் இல்லை. அதுக்குள்ள சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல திமுகவுடைய ஆதரவாளர்கள் விஜய் மேல குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ விஜயே அவருடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் கொன்ன மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க.
முதலமைச்சர் Stalin அவர்கள் சொல்ற மாதிரி எந்த கட்சி தலைவராச்சும் தன்னுடைய தொண்டர்கள் சாகணும்னு நினைப்பாங்களா? அண்டு நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், இவங்க எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்த உடனேயே வித்தின் 40 மினிட்ஸ்ல அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. எப்படி? அதுவும் அந்த இடங்கள்ல இவங்க நடந்து கொண்ட விதம், அழற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, ரொம்ப வருத்தமா இருக்கிற மாதிரிலாம் இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்களுக்கு நன்மதிப்பு வரும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருப்பாங்க, திமுக இருக்கக்கூடியவர்கள்லாம் நினைச்சிருப்பாங்க. பட் அதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்களிடையே நன்மதிப்புலாம் வரவே இல்லை, மக்களிடையே சந்தேகம் தான் வந்திருக்கு. அதிலும் அவங்க பண்றதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்க பச்சையா நடிக்கிறாங்கப்பா அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே சொல்றாங்க. கரூர்ல இது மாதிரியான நிகழ்வு நடக்க போகுது அப்படின்றது இவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தா அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தாவேக்காவையும் திரு விஜய் அவர்களையும் போட்டு பொழக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே நினைச்சிருந்தாங்களா? உண்மையாலேயே அப்படிதான் கேட்க தோணுது. ஏன்னா சோசியல் மீடியால வரக்கூடிய பதிவுகள், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாலேயே அந்த ஒரு சந்தேகமானது வருது. திரு Stalin அவர்கள் சீஃப் மினிஸ்டர் மட்டும் கிடையாது, is a home minister of Tamil Nadu. So as a home மினிஸ்டரா இருக்கக்கூடிய Stalin அவர்கள் கிட்ட ஒரு சில கேள்விகள் கண்டிப்பா கேட்டே ஆகணும். திரு விஜய் பிரச்சாரத்துக்கு வராருன்னா அங்க மக்கள் கூட்டமானது அதிகமா வரும், அதிகமா வரும், கண்டிப்பா அதிகமா வரும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் வேணும்னே ஒரு சின்ன இடத்துல அவங்களுக்கான பர்மிஷனை கொடுத்தீங்க? ஏன் உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதா? ஒரு பிலிம் ஸ்டாரா இருந்து பொலிட்டீஷியனா மாறி பப்ளிக் பிளேசஸ்ல பொதுமக்களை சந்திக்க வராருன்னா அங்க மக்கள் கூட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இதுக்கு முன்னாடி முதலமைச்சர் Stalin அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி Stalin அவர்களுக்கும் பிரச்சாரம் பண்றதுக்கு கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. ஆனா ஏன் விஜய்க்கு மட்டும் தரவே இல்ல? இவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட மாவட்ட எஸ்பி அவர் ஏன் அங்க இல்ல? எங்க காணாம போயிட்டாரு? அதே மாதிரி ஆம்புலன்ஸ் உள்ள வரதுல ஏன் இவ்வளவு தாமதம் ஏற்பட்டது? இது மாதிரி ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்ட உடனே அங்க தடியடி நடத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருந்தது. ஏங்க தடியடி நடத்தணும்? நடந்த இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது தெளிவா ஒரு விஷயம் மட்டும் புரியுது, திமுக அரசுக்கு பொதுமக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை அப்படின்றது மட்டும் நல்லாவே புரியுது. தமிழகத்துல இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இதுக்கு முன்னாடியும் ஏகப்பட்ட முறை நடந்திருக்கு. ரஹ்மான் கான்செப்ட்ல என்ன நடந்தது மறந்துட்டீங்களா? சென்னையில நடந்த ஏர்போர்ஸ் நிகழ்ச்சியில என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் நினைவு இருக்கா?
கள்ளக்குறிச்சியில ஒரு ஸ்கூல்ல மிகப்பெரிய கலவரம் நடந்ததே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? நடந்த இந்த ஒவ்வொரு சம்பவத்துக்கு பின்னாடியும் ஒவ்வொரு கதை இருக்கு. இது முழுக்க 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 திமுக அரசனுடைய நிர்வாக தோல்வி. நடந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்காம மத்தவங்க மேல பழி போடுறது திமுக அரசனுடைய அலட்சியம். அப்புறம் இழப்பீடு தரோம்னு சொல்லி நாம கட்டக்கூடிய வரி பணத்தை அவங்க கிட்ட கொண்டு போய் தராங்க. நாங்க வரியை ஏன் செலுத்துறோம்? எதுக்காக செலுத்துறோம்? இதுக்கா? இது மாதிரியான விஷயங்களுக்கா நாங்க வரி கொடுக்குறோம்? உங்களுக்கு நிவாரண உதவிகள் செய்யணும்னா உங்க கட்சி காசு எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதானே, ஏன் மக்களுடைய வரி பணத்தை கொண்டு போய் கொடுக்குறீங்க? இந்த ஒரு விஷயம் பரவாயில்ல, பாவங்கள பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கு கொடுத்தீங்கன்னா கூட ஓகே. ஆனா கள்ளச்சாராயத்தை குடிச்சு புட்டு செத்து போனவங்களுக்குலாம் எங்களுடைய வரி பணத்தை ஏங்க கொடுத்தீங்க? இந்த திமுக காரங்களுக்கு அப்பாவி பொதுமக்கள் உயிர்கள் மீது பெருசா எந்த விதமான அக்கறையும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசியல் அரசியல் மட்டும்தான் எல்லாமே. அவங்களுடைய அரசியல் லாபத்திற்காக என்ன வேணாலும் அவங்க பண்ணுவாங்க. இது மாதிரி எவ்வளவு நாடகங்கள் வேணாலும் போடுவாங்க. இதுவே திமுக அவங்க கட்சி சார்பாக நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்கள், பேரணிகள், இது மாதிரியான விஷயங்களை எப்படி பெரிய பெரிய இடங்களை நடத்துறாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரியான விஷயங்களை எப்படி அவங்க செஞ்சுக்கிறாங்க. அதே நேரம் எதிர்கட்சிகளோ இல்லைன்னா திமுக எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளோ இது மாதிரியான விஷயங்களுக்கு பர்மிஷன் கேட்டாங்கன்னா ஏன் மறுக்கிறாங்க? ஏன் சின்ன சின்ன இடங்களை கொடுக்குறாங்க? ஏன் மற்ற கட்சிக்காரங்களை மென்டல் டார்ச்சர் பண்றீங்க? நீங்க பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நீங்களே கொஞ்சம் பாருங்க. இதெல்லாம் ஜனநாயகமா இருக்கா? ஜனநாயக முறைப்படி நீங்க நடந்துக்கிறீங்களா? இல்ல, இது எல்லாமே பாசிசம். பாசிசம் தான் இது எல்லாமே. திமுகவை ஏன் எல்லாருமே பாசிஸ்ட் கட்சின்னு சொல்றாங்க தெரியுமா? ஒரு முறை நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் தன்னை தானே சர்வாதிகாரின்னு சொல்லிக்கிட்டாரு. அவர் ஜஸ்ட் வெறும் வாய் வார்த்தையா மட்டும் அதை சொல்லல, அதை அவரு செயல்படுத்தவும் செஞ்சிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி அவர் சர்வாதிகாரியா தான் இருந்திருக்காரு. தன் கட்சியை சேர்ந்தவர்கள் எவ்வளவு பெரிய குற்ற சம்பவங்களை செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் பெருசா இவங்க கண்டுக்கிறதே இல்ல, நடவடிக்கை எடுக்கிறதே இல்ல. கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை ஏத்துக்கிறதே இல்ல. கிட்னி திருட்டு, பாலியல் குற்றங்கள், போதைப் பொருள் கடத்தல், கொலை, கொள்ளை, வழிப்பறி, ஊழல், லஞ்சம் இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் நான் திமுக காரன் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் சொன்னாங்கன்னா அவங்கள விட்டுறாங்க. அவங்க மீது பெருசா நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. திமுகவுடைய இந்த ஒரு அரசியல்ல, இந்த ஒரு சதி திட்டத்துல பாவம் அரசியல் அனுபவம் இல்லாத Vijay அவர்கள் சிக்கிட்டாரு. சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டாரு. எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய ஆரம்ப கால கட்டங்களை, அதாவது நடிகரா இருந்து அரசியல்வாதியா மாறினதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட கூட்டங்கள், அவர் வராருன்னா ஏகப்பட்ட கூட்டங்கள் வரும் இல்லையா, அத மாதிரியான கூட்டங்களை திரு எம்ஜிஆர் அவர்கள் பயங்கரமா ஹேண்டில் பண்ணாரு. பட் அத மாதிரியான ஒரு ஸ்கில்லு நம்முடைய Vijay அவர்களுக்கு இப்போ வரைக்கும் இல்லை. ஏன்னா அவருக்கு பெருசா பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் அப்படின்றது இல்லை, அவருக்கு அரசியல்ல அனுபவம் அப்படின்றது சுத்தமா இல்லை. இப்போதைக்கு தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு தர முடியும்னா அது என்டிஏவால மட்டும்தான் முடியும். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியால மட்டும்தான் முடியும். பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், சிறுபான்மையான மக்கள் இவங்க எல்லாருமே நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னா என்டிஏவால மட்டும்தான் அது முடியும். அது தேசிய அரசியலாகவும் இருக்கலாம், அது மாநில அரசியலாகவும் இருக்கலாம். பட் உண்மை இதுதான். ஃபைனலா மக்கள் சார்பாக இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன். நடந்த இந்த கொடூரமான துயர சம்பவத்திற்கு காரணம் திமுகவின் அலட்சியமா, இல்ல இது எல்லாமே ப்ரீ பிளான்டா பண்ணதா?
வந்தே மாதரம், Vande Mataram.